அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவின் கொள்கையே உயர்ந்தது. திருக்குர்ஆன் அத்-தௌபா 9வது அத்தியாயம் 40வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனித சமுதாயத்திற்கு மத்தியில் பல வகையான கொள்கைகள் பரப்பப்படுகின்றன. அவற்றுள் உயர்ந்தது எது என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் அதை பின்பற்றி அதன் மூலம் உயர்வு பெற முடியும். எந்த கொள்கை உயர்ந்தது என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பதிலாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. அதாவது, அல்லாஹுவின் கொள்கையே உயர்ந்தது என்ற வாசகம் அல்லாஹ் சொல்வதை கேட்டு நடப்பதன் மூலமாகவே ஒருவர் உயர்வு பெற முடியும் என்பதை விளக்குகின்றது. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.